தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
ராகுல் காந்தி அவர்கள் நாடு முழுக்க பேசியிருந்தாலும் இப்போ நாடாளுமன்றத்தில் அவர் பேசினது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஃபயராக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாஜகவினரெல்லாம் எழுந்து நின்று முழக்கம் வர்றதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ இது வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறாரு. எதிர்த்து நிறைய கேள்விகள் எல்லாம் இப்போ நோக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை?
என்ன, ராகுல் காந்தி வந்துட்டு மோடி அப்படின்ற மோடியை மையப்படுத்தி கட்டப்பட்ட ஒரு அரசு அரசியல் பிம்பத்தை வந்துட்டு நேற்று ஒன்னே முக்கால் மணி நேரம் அவர் பேசினார், நொறுக்கி தள்ளிவிட்டார். அந்த டி டுவெண்ட்டியில் திடீர்னு ஒரு பிளேயர் இருக்கிறானே, இப்போ அந்த அளவுக்கு ஆடுறதில்ல, கேட்ச் கூட பிடிச்சா பார்த்தீங்களா? இப்போ அவன் இப்போ மாதிரி போட்டு யாதவ் அந்த மாதிரி போட்டு டமால் டிமில்னு அடி பின்னி எடுத்து விட்டார் அவர்.
யாதவ்
ஆனால் ராகுல் காந்தி வந்துட்டு இப்போ தான் அந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. தேர்தலுக்கு முன்னாடியே உள்ளே இருந்த போது அவர் தான் பல கேள்விகளை எழுப்பினார். இந்த ஹிண்டன்பர்க் ரிவீலிங் வந்தபோது அதானி நிறுவனத்திற்கு வெளிநாடுகளில் இருந்து இருபதனாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய இருபதனாயிரம் கோடிக்கு முதலீடு செய்யப்பட்டது, அந்த பணம் யாருடையது, எப்படி வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வியை வந்துட்டு பதிவுலேருந்து நீக்கினாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்று ராகுல் காந்தி பேசுனதுல பல இடங்கள்ல வந்துட்டு அந்த ரிமார்க்ஸ் ஹஸ் பீன் எக்ஸ்பெஞ்சட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காத்தால அவன் கோதி மீடியாவில் அது காத்தாலேருந்து அழுதுட்டு இருக்குது இங்கிலீஷ் மீடியா. ரா ராகுல் காந்தி நேற்று பேசுனதுல வந்துட்டு ரொம்ப காயம்பட்டிருக்கிறாங்க, மோடியோட இவங்க தான் ரொம்ப காயம்பட்டிருக்காங்க போல அழுதுட்டு இருந்தாங்க. அதில் சொல்லியிருந்தான். அப்போவே என்ன பண்ணாங்க, அன்னைக்கு வந்துட்டு இருபதனாயிரம் கோடி எப்படி அவங்களுக்கு முதலீடாச்சு அப்படின்றத அந்த ரூட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கிற வேண்டிய வேலை யாருது, ஈடிது. ஸோ உடனே அது நாடாளுமன்ற அவை குறிப்பிலே அது இடம்பெறவே இல்லை. அதுக்கு மோடி பதில் சொல்லவே இல்லை. எவ்வளோ விஷயங்கள் ராகுல் காந்தி பேசினார், ஏதோ இப்போதான் புதுசாக பேசினா மாதிரி ஒரு சித்திரத்தை இவங்க வந்துட்டு காட்டுறாங்க. இது தப்பு. அவர் பேசிட்டாரு. ரெண்டாவது, இப்போன்னா ராகுல் காந்தி அந்த அளவுக்கு பேச்சு ஏன் அந்த அளவுக்கு இதாச்சு அப்படின்னோம்னா, நாடு முழுவதும் length and breadth of the கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நெடுக்கவும் குறுக்காலும் நாடு நடந்து கிடந்து மக்களை சந்திச்சு கிந்திச்சு தரவாயிட்டார். நீங்கள் வந்துட்டு அவரை ஏமாத்தலாம் முடியாது. முன்னாடி பப்பு கிப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, அதான் ஒரு கூட ஒரு யூடியூப் சேனல் கொடுத்தான், பப்பு வைத்த ஆப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தான் தலைப்பு. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் எப்பொழுதுமே அந்த மாதிரி விமர்சனம் வச்சு. அவர் ஒரு ஐம்பத்தி நாலு வயதான ஒரு அரசியல்வாதி. அவர் நம்ம அரசியல் ஸ்டாண்டர்டுக்கும் அவர் ஒரு இளைஞர். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய பேச்சை வந்துட்டு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அவரை உதாசீனப்படுத்துறது, சிறுமைப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அப்புறம் நேருவை கேவலப்படுத்துறது, இப்படி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே ஒரு அரசியலை பண்ணிகிட்டு இருந்தீங்க. அந்த அப்படியெல்லாம் பண்ணி நீங்கள் தான் பெரிய ஆள், நேருலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் பண்ணார். நேற்று வந்துட்டு அவர் அடி உடச்சி நொறுக்கி தள்ளிவிட்டார் எல்லாத்தையுமே, அவ்வளோதான். அதனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, காலங்காத்தாலே கூட்டிட்டாங்க என்டிஏ, கூட்டிக்கிட்டே ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் அவர் கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, மதத்தின் பெயரால் இந்த நாட்டில் தொடுக்கப்படக்கூடிய வன்முறை, விதைக்கப்பட்ட அந்த வெறுப்புணர்வு அப்படின்றது வந்துட்டு அந்த மதத்திற்கே எதிரானது அப்படின்னு அவர் சொன்னார். அதனால தான் சிவனோட படத்தை எடுத்து அவர் காட்டினார். படத்தை காட்டக்கூடாது அப்படின்றதெல்லாம் ரைட்டு. அப்புறம் சிவபெருமான் படம் தான் எதுக்கு இருக்குது வீட்டில் வச்சுட்டு பூஜை போடுறதுக்கா? ஏன் நாடாளுமன்றத்தில் கூட்டு காட்டக்கூடாது அதெல்லாம்? அப்போது அந்த இடத்த வந்துட்டு அவர் போனார். நீங்கள் எவ்வளோ முறை ராமருடைய பெருமையெல்லாம் பேசியிருக்கீங்க, அப்போ அதே மாதிரி வந்துட்டு சிவபெருமானுடைய ராமர் தொழுத சிவபெருமானுடைய பெருமையை சொல்லலாம்ல, அப்படி தான் அவர் வந்துட்டு பேசினார். முதல்ல அதை அப்ஜெக்ட் பண்ணார் ஓம் பிர்லா சபாநாயகர். அதுக்கப்புறம் அது பிரசாத் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணார், இவருடைய குருநானக் தேவ் அவருடைய படத்தை எடுத்து காட்டினார். அமைதி அப்படின்றது தான் எல்லா மதங்களினுடைய அடிப்படை. நீங்கள் இந்துன்ற பேரால் வெறுப்புணர்ச்சி, வன்முறை இதெல்லாம் பண்ணீங்க. ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணணும். சிவபெருமானுடைய அந்த பாம்பு, அவர் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு கூட என்ன சொல்றதுன்னா அதான் எதிர்கட்சி அப்படின்னு தான் சொன்னார் அவர். இன்னொரு பக்கம் சிவபெருமானுடைய லெஃப்டில் தான் இருக்குது பாருங்கள் சூளம். ஏன்னா அது ஆக்ஷனுக்காக இல்லை, பாதுகாப்புக்காக அவர் வச்சிருக்கிறாரு. பாதுகாப்பு இவர்களை பாதுகாக்கத்தான் அவர் இது பண்ணியிருக்காரு. நான் நீங்கள் எப்படி அதை காட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மதவாத முகத்திரையை வந்துட்டு கிழிச்சார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துக்கும் மேலே அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் முன்னெடுத்த அந்த மதவாத அரசியல் இந்த நாட்டு மக்கள் இந்த தேர்தலில் முறியடிச்சு தூக்கி நிராகரிச்சிட்டாங்கன்றது தான் அயோத்திலேயே நீங்கள் தோத்ததுக்கான அடிப்படை காரணம். அயோத்தியில் நீங்கள் ராமர் கோயிலை பண்ணி கட்டி பிராண பிரதிஷ்டை அப்படின்னு அதனுடைய திறப்பு பண்ணி நீங்களே அதுக்கு மலரெல்லாம் சுமந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களையே ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே ஆன் ஃபோக்கஸில் இருந்து காட்டின எல்லா விடயமுமே இன்னைக்கு எகிரி போச்சு. அயோத்தி அந்த ஃபைசாபாத் மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சு சட்டப்பேரவை தொகுதிகள்லையும் வந்துட்டு பாஜக தோற்று போச்சு. அந்த மாதிரி
எம்பிஏ கூட உதாரணமா கூட்டு காட்டுறதெல்லாம் கூட பார்க்க முடியுது.
அதில் ஒரு அதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னம்னா, ராகுல் காந்தி ஓரளவுக்கு தான் அந்த விஷயத்த சொன்னார். நம்ம கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவோமா அந்த நான் அப்பொழுதே சொன்னேன், இந்த தேர்தலில் வந்துட்டு மதவாதம் அப்படின்றத வந்துட்டு இந்த நாட்டு மக்கள் நிராகரிச்சுட்டாங்க.
சொல்லிடலாம்.
அதில் குறிப்பாக அந்த தேர்தலுக்கு முன்னாடியே நான் சொன்ன விட என்னன்னா, வட மாநிலங்களில் இதில் பிற்படுத்தப்பட்டோர் இது வரைக்கும் ஒரு மதவாத உணர்வோடு சாதியவாத உணர்வோடு பாஜகவை ஆதரித்துக்கிட்டு வந்த இதர பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படியே பாரதிய ஜனதாவை கைவிட்டு விட்டது. டிச்சு பிஜேபின்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். இதுதான் அந்த தேர்தலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காட்ட போகுதுன்னாங்க. அது ரொம்ப பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த உத்தரப்பிரதேசத்துலேயும் ஹரியானாலையும் ராஜஸ்தான்லேயும் கூட ஒரு கிரேட்டர் எக்ஸ்டென்ட்டு. இப்போ ஓம் பிர்லா வந்துட்டு ரெண்டரை லட்சம் ஓட்டில் போன முறை ஜெயிச்சார் கோட்டா மக்களவை தொகுதியில். இந்த முறை அவர் நாற்பத்தோராயிரம் ஓட்டில் தான் ஜெயிச்சுட்டு வந்தார். உன்னப்படி என்ன பொடின்ற மாதிரி தான் அவர் ஜெயிச்சுட்டு வந்தார். ஆரம்பத்தில் ட்ரெயிலிங் அவரும் மோடி மாதிரியே, மோடி வாஸ் ட்ரெயிலிங் ஓ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரவுண்டுக்கு. அப்போது அதை நான் சொன்னேன், நான் மதவாதத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, பொருளாதாரம் உங்களால் என்ன கிடைச்சது எங்களுக்குன்றதை மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அதுதான் பிரதிபலிக்கும்னு பெரிய அளவுக்கு நாற்பத்தி மூணு தொகுதியில் காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணி ஜெயிச்சிச்சு. அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னம்னா, இந்த ஸ்ரீராமர் வந்துட்டு ராமாயணத்தில் எந்தெந்த இன்சிடென்ட்டு எந்தெந்த ஊரை சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் இருக்கோ அந்த மாதிரி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் வந்துட்டு பாஜக வந்துட்டு வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதை சொல்லுவோமா நம்ம?
சொல்லிடுங்க.
ஒன்று வந்துட்டு என்ன அப்படின்னா ராம் ஜென்மபூமி என்ற அயோத்தி, அயோத்தி தொகுதியில் தான் வந்துட்டு அவதேஷ் பிரசாத் அவர் வந்துட்டு காங்கிரஸ் வேட்பாளர், பாஜக வேட்பாளர் வந்துட்டு ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டில் தோற்கடிச்சார். ராமர் பதினோரு வருடங்கள் வனவாசத்தில் இருந்ததாக கூறப்படும் சித்திரகூட பண்டா என்கின்ற தொகுதியில் வந்துட்டு சமாஜ்வாடி வேட்பாளர் மறுபடியும் பாஜக வேட்பாளரை எழுபத்தோராயிரம் வாக்குகளுக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிச்சிருக்கார். ராமரின் மனைவி சீதாவின் புனித தலமாக கூறப்படும் சீதாபூர் தொகுதியில் பாஜக எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் விட்டு தோற்று போச்சு. ராமருடன் தொடர்புபடுத்தி பேசப்படும் சுல்தான்பூர் தொகுதியில் பாஜக நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் சமாஜ்வாடி கிட்ட தோற்று போச்சு. ராமரின் வனவாசத்தில் முக்கிய இடமாக கூறப்படும் பிரயாக்ராஜ், அதான் அலகாபாத், அலகாபாத் பிரயாக்ராஜ் பேர் மாத்தோன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அந்த பிரயாக்ராஜ் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டில் வந்துட்டு தோற்று போயிடுச்சு எஸ்பி கிட்ட. ராமரின் வனவாசத்தின் அவர் தங்கி இருந்த இடமாக கூறப்படும் ராம் ராம்டெக் தொகுதியில் பாஜக எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் தோற்று போச்சு. ராமரின் சகோதரனான லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கை அறுத்த இடமாக கூறப்படும் நாசிக் தொகுதியில் பாஜக ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே கட்சி கிட்ட தோத்து போச்சு. அனுமாரின் பிறந்த இடமாக கருதப்படக்கூடிய கர்நாடக மாநிலம் கொப்பல் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு. அங்கே பதினெட்டு தொகுதி ஜெயிச்சாங்க, இருபத்தெட்டுல பதினெட்டு தொகுதி, ஆனால் தோற்று போயிட்டாங்க காங்கிரஸ் கிட்ட. ராமர் கடைசியாக ராமர் இலங்கைக்கெல்லாம் போயிட்டுக்கிட்டு திரும்பி வந்து சிவலிங்கத்தை வந்துட்டு வச்சு கும்பிட்ட ராமேஸ்வரத்தில் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஓபிஎஸ் பயங்கரமாக ஒரு ரெண்டு லட்சத்து சொச்சம் ஓட்டு தோத்தார். இப்படி எல்லா இடமும் ராமருடைய அடிச்சுவடு அப்படின்னு சொல்லக்கூடிய ராமாயணத்தினுடைய அடிச்சுவடுகள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பாஜக வந்துட்டு தோற்றிருக்குது, மக்கள் நிராகரிச்சிருக்கிறாங்க. அப்படி யாரும் குறிப்பிட்டு பேசல, ஆனால் காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை தான் அவர் சுட்டி காட்டுறாரு ராகுல் காந்தி அவருடைய பேச்சில் முக்கியமாக அவர் சுட்டி காட்டுறாரு.
அதுதான் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லும்போது இப்போ ராமர் உங்களை கைவிட்டாரு அப்படின்னு கூட சொல்ல முடிஞ்சது பார்க்குறோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் நீங்க என்னதான் கடவுளோட தூதர், கடவுள் கூட டைரக்டா கனெக்ட் ஆயிருக்கீங்க அந்த மாதிரி எல்லாம் கூட அதை குறித்து பேசிட்டு இருந்தாரு.
ஆ போட்டு கருத்து சொன்னார் இது மாதிரி. ஏன்னா ஏன்னா இவர் இவர் தான் சொன்னார், எனக்கு நான் ஆர்டினரி எனர்ஜியில் வேலை செய்யலை, ஃபிசிக்கல் எனர்ஜியில் நான் வேலை செய்யலை, அது தெய்வீக ஆற்றல் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அப்புறம் தான் சொன்னார், ரொம்ப தொடர்பு கூட பேசக்கூடியவர் நம்ம பிரதமர், அதான் அவர் கேட்டுக்கிட்டு தான் செஞ்சாரான்றது தான் வந்துட்டு இந்த பணம் பண மதிப்பு நீக்க நடவடிக்கை அதெல்லாம் பற்றி அவர் கேள்வி எடுத்து கிண்டல் பண்ணார், நல்லா கிண்டல் பண்ணார். அது மட்டும் இல்லாத அவர் வந்துட்டு அந்த நீட்டு தேர்வையெல்லாம் பற்றி பேசினார்.
கடந்த முறை நீட் தேர்வு பற்றி பேசும்பொழுது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது.
ஆ ஆமாம் சொன்னார்.
யார் என் மைக் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஆமாம் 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 நல்லா பேசினார். அவர் பேசும்போது அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி சிவபெருமானை பற்றியெல்லாம் பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு நீங்கள் வந்துட்டு அவர் மதவாதத்தை பற்றி பேசும்போது, மத வெறித்தனத்தை பற்றி பேசும்போது இவங்க என்ன பண்ணார், மோடி எழுந்து இது வந்துட்டு இந்துக்களையே அவமதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னாரு. அதான் திருப்பி கேட்டார், நீங்களோ பாஜகவோ ஆர்எஸ்எஸோ இந்து மதத்தினுடைய ஏகோபித்த பிரதிநிதியாக நல்லார் அப்படின்னு.
பாஜகவோ
அதான் அமித்ஷா கோவம் வந்துட்டு இதுக்காக மன்னிப்பு கேட்கணும் ஆகி போயிட்டாங்க, கேட்கறதுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி போனார். ராகுல் காந்தி அந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசும்போது மூணு முறை பிரதமர் எழுந்து அவர் அப்படியே உட்காந்துட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டுலாம் இருப்பார். அவர் ஒரு மாதிரியெல்லாம் பார்ப்பார். பாடி லாங்குவேஜ்லாம் வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி பாடி லாங்குவேஜ்லாம் பீடி லாங்குவேஜ் ஆகி போச்சு, ஒன்றும் இல்லை, பேசாத உட்காந்து மூணு முறை த தலையிட்டு இருக்கிறாரு. அமித்ஷா அஞ்சு முறை தலையிட்டு இருக்கிறாரு. ராஜ்நாத் சிங் மூணு முறை தலையிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு அமைச்சரும் எத்தனை முறை ராகுல் காந்தி பேசும்போது தலையிட்டு பேசுனாங்கன்ற டேட்டாவெல்லாம் இன்னைக்கு கோதி மீடியா சொல்லுது உட்காந்துக்கிட்டு.
பத்து வருஷத்துல இதுதான் முதல் முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்கு.
ஆ ஆமாம், பத்து வருஷத்துல எப்படி அப்படின்னு. ஏன்னா அவர் மோடிக்கு உன்னுடைய மூஞ்சி ஏன் கருத்துச்சு அப்படின்னோம்னா, உங்களுக்கு கேலரியில் இடம் கிடைக்குமான்னு பாருங்க அப்படின்னாரு. அவையில் கிடையாது, கேலரியில் இடம் கிடைக்குமான்னு. அதாவது மக்களை மறந்து இவிஎம்னால எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேசினார். இதெல்லாம் மக்களை வெறுப்பேற்றிருக்குது அப்படின்ற விஷயம் தான் அந்த தேர்தல் முடிவு. அப்புறம் இன்னைக்கு காத்தால கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா, அகிலேஷ் யாதவ் வெறும் பொருளாதார ரீதியாகவே பேசுறாரு. யாருக்கு வேலை கிடைச்சிது, என்ன ஆச்சு, இன்னும் சொல்கிற மாதிரி இந்தியா பணக்கார நாடு, இந்தியர்கள் ஏழைகள் அப்படின்ற ஒரு நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி பேசின பேச்சு அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு திறவு, ஒரு வலிமையான எதிர்கட்சி இருந்ததுன்னா அது எப்படிப்பட்ட காரியத்தை செய்யும், எப்படி ஆளுங்கட்சி எக்ஸ்போஸ் பண்ணணும். இதை என்ன ஒரு பெரிய அவங்களுக்கு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அளவுக்கு ராகுல் காந்தி எடுத்து அடிப்பார் அப்படின்றத அவங்களுக்கு எதிர்பார்க்கல. அவங்க என்னன்னா, என்ன மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டோம், ஒரு கன்சிலியேட்டரி அப்ரோச், ஒரு விட்டு தந்து அப்படியே கொஞ்சம் ஒரு நிதானமான ஒரு போக்கில் தான் ராகுல் காந்தி இருப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. கடுமையாக போட்டு தாக்கிட்டு அவர் ஒன்று கேட்டார், நீங்கள் உள்ளபடியே இந்துக்களுக்கான நீங்கள் ஒரு கட்சியாகவும் ஆட்சியாக வருதுன்னா அப்போ நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாருக்கும் அந்த நீதியை கொடுங்கண்ணா அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா காத்தால இருந்துட்டு எதுக்கு என்டிஏ தேச ஜனநாயக கூட்டணின்னு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்களே, இவங்க கூடி பேசிட்டு இருக்கிறாங்க. அது பதில் சொல்றத நீங்கள் பாருங்க, ஒரு பதில் கூட யதார்த்தமாக ராகுல் காந்தி கேட்டதுக்கான பதிலாக இருக்காது. கிண்டல் கேலி. இன்னைக்கு ஒன்று சொல்கிறாங்க, டி வித்தவர் வந்துட்டு ஒரு டி வித்தவர் வந்துட்டு ஜவஹர்லால் நேருனுடைய சாதனையை சமன்படுத்திட்டாருன்றது தான் காங்கிரஸ்காரனுடைய கோபம் அப்படின்னு. இதெல்லாம் என்ன தமாஷா இருக்குது. ஏணி வச்சாலும் எட்ட முடியாது நேருனுடைய உயரத்துக்கு இவர்.
நேரு எங்கே வந்துட்டு படுகொலை எல்லாம் செஞ்சார், எங்கே மதவாதத்தை பற்றி பேசினார், அவர் எவ்வளோ பெரிய ஆள். அவர் எடுத்த உடனே சாப்பாடுன்ற ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை வச்சிருந்தாரு. அடுத்தபடியாக வேலை வாய்ப்புன்ற ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை வச்சுட்டாரு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை வந்துட்டு இண்டஸ்ட்ரியலைசேஷன் போனார். நாலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இன்னும் ஒரு படி மேலே போனார். அப்போவே நியூக்ளியர் இதுக்கெல்லாம் அவர் ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் சிந்திக்க முடியுமா முதல்ல அவர் மாதிரி?
அது இப்போ பேசும்பொழுது நீங்க வந்து உங்களை தனி நபராக ஒரு முன்னிறுத்திக்கிறீங்க, அம்பானி அதானிக்காக வேலை பண்றீங்க, நாட்டு மக்களுக்காக என்ன வேலை செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கூட இருந்தது.
ஆமாம், அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா கார்பரேட்டுக்காகத்தான் இவங்க வேலை செஞ்சாங்க. அதான் அவர் அந்த மாதிரி சொன்னார். அவர் அவர் முன்னாடி பேசும்போது அவர் சொன்னார், நீங்கள் அம்பானி அதானியை பற்றி தான் கவலைப்படுறீங்களே ஒழிய நாட்டை பற்றி கவலைப்படல அப்படின்னு. ஆனால் அப்போல்லாம் மோடி கண்டுக்கல. ஆனால் அதே ராகுல் வெளியில் போயிட்டு பேசின உடனே இன்னைக்கு அவர் வந்துட்டு எதிர்கட்சியில் தொண்ணூத்தொம்பது பேரோட வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒரு நூற்றி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க மற்ற எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து. அப்போது இதுதான் ராகுல் காந்தியினுடைய பேச்சினுடைய மிகப்பெரிய அவர் என்னன்னா, காலம் வந்துட்டு வேற ஒரு சூழலை கொண்டு வந்துடும். அது இந்த நாட்டு மக்கள் வழியாக நிறைவேறி இருக்கு, அந்த மாற்றம் நிறைவேறி இருக்கு, இதை புரிஞ்சுக்கங்க அப்படின்றது தான் வந்துட்டு ராகுல் காந்தி பேச்சுல இருந்துட்டு ஆளுங்கட்சியான பாஜக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்குவாங்களா?
அது அவர் பேசும்பொழுது நானே மோடி கவர்மெண்டால் பாதிக்கப்பட்டிருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ எங்களுடைய எம்பிக்கள் கடந்த காலத்துல எங்க கட்சியை சேர்ந்தவர்கள், கூட்டணி கட்சியினரெல்லாம் வந்து நிறைய தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ என்டிஏ கூட்டணி கட்சி எம்பிக்கள்லாம் வந்து அதை வந்து சேம் சேம்னு சொல்றக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இல்லை அதை வந்து நாங்கள் இது பெருமையாக தான் எங்களுக்கு இருக்குது, நாங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களா வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கூட இப்போ ஹேமந்த் சோரன் அவர்கள் கூட குறிப்பிட்டு பேசுறதை பார்க்க முடியுது.
ஆமாம் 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 என்னை எடுத்து உள்ளே வச்சுங்க, என்னோட வீட்டை காலி பண்ணிங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ரெண்டாவது, நான் அந்தாண்ட பக்கம் அதிகாரத்தெல்லாம் விரும்புகிறேன். நான் இந்த அவையில் இந்த இடத்துல நிற்கிறேன் இல்லையா, அந்த எதிர்கட்சியை, இதைத்தான் நான் பெருசாக நேசிக்கிறேன் அப்படின்னாரு.
அந்த ஃபிஃப்டி ஹவர்ஸ் அவங்க விசாரிச்சது கூட நான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு மணி நேரம் என்ன விசாரிச்சாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி எடுத்து சொன்னார். என்ன மிகப்பெரிய அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய இந்த பேச்சு வந்துட்டு திருப்பி திருப்பி நம்ம நாட்டினுடைய இளைஞர்கள், பெண்கள், வயதானவர்கள், விவசாயிகள் எல்லாருமே திருப்பி திருப்பி அதை போட்டு போட்டு அதை கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்னால. நீங்கள் பத்தொம்போதும் பதினாலும் அப்படி கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது அது கிடையாது. இன்றைக்கி சமூக ஊடகங்கள் எனக்கு நம்ம விரிவாக பேசி பதிவு பண்ணுறோம். சும்மா நேற்று இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அடி பின்னிட்டு போயுது எல்லாமே இல்லை, ஆளாலும் பேசி எடுத்து ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது ஜனநாயகத்தில் முக்கியமானது என்னென்னா, ராகுல் காந்தி ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே பேசணும்போது நீங்கள் வந்துட்டு ரொம்ப திறம்பட இந்த அவையை நடத்திட்டு போயிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் பண்ணிடலாம் திறம்பட அப்படின்னு வரும்போது ஒரு சர்க்காஸ்டிக்காக சொன்னார், அவங்களுக்கு ஆதரவா அப்படின்ற மாதிரி. நேற்று தான் சொல்லிட்டாரு, நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி எங்கிட்ட நடந்துக்கிறீங்க, மோடிக்கு வேற மாதிரி மரியாதை கொடுத்தீங்க அப்படிலாம் சொல்லி பேசுறாரு. அதை அவர் என்ன பண்ணுவார், மோடினால தான் நான் ஜெயிச்சேன்னு அவர் நினைக்கிறார், நாற்பத்தொன்னாயிரம் ஓட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு அவருக்கு தானே தெரியும். எனவே அவர் மோடிக்கு வந்துட்டு குனிஞ்சு கை கொடுக்குறாரு, இது வேற விஷயம். ஆனால் அவர் ஒரு சொன்னார், இப்போ ஓம் பிர்லா வாழ்த்தும் போது, இந்த அவையை திறம்பட நடத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த அவையில் வந்துட்டு இந்த மக்களினுடைய குரல் எதிரொலிக்க வேண்டாம், அதான் முக்கியம்னாரு. ஒரு பெரிய ஒரு அப்ளாஷ் வந்துச்சு, அவருக்கு பாராட்டுரை வந்துச்சு, மக்கள் எல்லாரும் அதை ஆரம்பிச்சாங்க மெம்பர்ஸ். அது என்ன அப்படின்னம்னா புரிஞ்சுக்க வேண்டிய விட என்னன்னா, ஒரு ஜனநாயகம் அப்படின்றது எப்படிப்பட்டது அப்படின்றது தான். இப்போ இதுக்கு எப்படி மோடி பதில் சொல்ல போறாரு நீங்க அப்படின்றது தான் ஜனநாயகத்தினுடைய மறுபக்கம். இதை நீங்கள் வந்துட்டு ராஜீவ்காந்தியை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, நேருவை பற்றி பேசுறது, ராஜீவ்காந்தியை பற்றி பேசுறது, இந்திரா காந்தியை பற்றி பேசுறது, கேலி பேசுறது, கிண்டல் பேசுறது, ஓன்னு கத்துறது, இப்படிலாம் போனீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே லாய கட்டுறவங்க அப்படின்ற முத்திரையை வந்துட்டு உங்களோட மேலே மக்கள் குத்திட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய பதில் ஹானரபுளாக இல்லைன்னா, அறிவார்ந்த நிலையில இல்லைன்னா, சட்டப்பேரவை தேர்தலில் வந்துட்டு மோடி பேச வரார் இல்லையா, மராட்டியம், ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அங்கே போக மாட்டார், ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு அவரை வந்துட்டு புறக்கணிப்பாங்க. அந்த ஆபத்து வந்துச்சுன்னம்னா அது பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவங்க கொண்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஐடியாலஜிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும்.
இப்போ ஓம் பிர்லா அவர்கள் மோடி அவர்களால் தான் ஜெயிச்சு திருப்பியும் சபாநாயகராக ஆயிருந்தாலுமே கூட இப்போ இங்கே நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது ஒரு உரையாடல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னா, சபாநாயகரே வந்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து ஒரு மாதிரி இருந்தீங்க, மோடி அவர்கள்கிட்ட ஒரு மாதிரி இருக்கீங்க, அவர் முன்னாடி வந்து தலை வணங்குறீங்க, தலை குனிகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு.
ஆமாம்,
அது கேட்கும்போது சபாநாயகர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு, தலை வணங்குறதுங்கிறது பெரியவங்களை பார்த்தா தலை வணங்குறதுங்கிறது ஒரு என்னோட பண்பு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது வந்து சபையில நீங்க அப்படி பண்ணிடக்கூடாது, சப சபையில வந்து நீங்க தான் பெரியவர், சபாநாயகர் தான் பெரியவர், சபாநாயகரை விட யார் பெரியவங்க இருக்கிறா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு.
ஆ அதாவது நம்ம ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு அதாவது அந்த அவையில் அவையை நடத்தக்கூடிய அவைத்தலைவர் ஸ்பீக்கர் சபாநாயகரை வந்துட்டு நம்ம பார்க்கவே இல்லை. கடைசியாக சோம்நாத் சாட்டர்ஜி, எனக்கு தெரிஞ்சு எனக்கு பிடிச்சது ரொம்ப சோம்நாத் சாட்டர்ஜி தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து இருந்தார். அவர் ரொம்ப நியாயமாக நடத்தினார். அவருடைய கட்சிக்கு அவர் கட்டுப்பட மாட்டேன்ட்டார். ஒரு கட்டத்தில் அவர் கட்சியை விட்டு நிற்கிறாங்க, அதை பற்றி கவலைப்படல. இறந்து போயிட்டார். அவர் மிகப்பெரிய ஜனநாயகம். நம்ம ஐயா இரா செடியனுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் சோம்நாத் சாட்டர்ஜி. அவரெல்லாம் இருக்கும்போது வந்துட்டு நீ என்ன ரொம்ப அந்த பக்கமாகவே நீ கொடுக்குற அப்படின்னு. ஆமாம், நான் ஒரு லெஃப்ட் இல்லை, அதனால் நான் எனக்கு லெஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால நான் உங்களுக்கு ரொம்ப கொடுத்துட்றேன் போல அப்படின்னு அவர் சொன்னார். அவ்வளோ சர்க்காஸ்டிக்கா.
எதிர்கட்சி
இத்தனையும் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது பிஜேபி பாருங்க. அதாவது அப்படியான ஒரு சபாநாயகராக வந்துட்டு அவர் இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. No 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 this is not the way you speak அப்படின்னு சொல்லி அவர் கடுமையாக கண்டிப்பார். அந்த மாதிரிலாம் இருந்தார் அவர். குண்டா வேறு இருந்தார், நல்ல ஒரு பர்சனாலிட்டி, பெரிய நாடாளுமன்றவாதி அவர்.
அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ பிர்லாலாம் எப்படியாப்பட்ட ஆளுன்னா, இவங்களாம் ஒரு ஆர்எஸ்எஸ் வழிமுறையில் வளர்ந்தவங்க. அவங்களுக்கு சமூகமும் தெரியாது, உலகமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நம்ம இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அவ்வளோதான். அவங்க வந்து வராங்க, பேசுகிறாங்க, உட்கார்றாங்க, ஒரு பதவி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. மோடிக்கு என்னன்னா அடக்கமாக நம்மளுக்கு சாதகமானவர் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் அரவணைச்சு அங்கே உட்கார வச்சிருக்கிறாரு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஒரு தேர்தலில் வாக்கெடுப்பு கூட நடத்தாத ஒரு தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுட்டு என்ன இதெல்லாம். ஸோ அப்படிப்பட்டவர் அவர் அப்படி தான் இருப்பார், அவங்களாம் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ ஆனால் அந்த மோடிக்கு இவர் கொடுக்குறாரு இல்லையா பெரியவங்களுக்கு மரியாதை எல்லாமே, அந்த மோடியினுடைய இமேஜ் வந்துட்டு நேற்று ஷேட்டர் ஆச்சு. இன்னும் பயங்கரமாக அது வந்துட்டு உடையும்.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.